Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி கருவேப்பிலை பொடி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே அளவு 3 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு கருகி போயிடும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு 5 மினிட்ஸுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிட்டு பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது மொத்தமாக உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸுக்கு வறுக்கிற டைம் ஆகும். பாருங்க, இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்கு நீங்கள் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இப்போ கொஞ்சம் நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த டயத்தில் நான் காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இந்த டைமில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எள்ளு சீக்கிரம் வறுபட்டுருங்கிறதுனால நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்தா போதும். இப்போ எள்ளு நமக்கு சீக்கிரம் பொரிஞ்சிரும். அதனால நம்ம உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிட்டு. இப்போ நான் 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் காய வச்சு பண்ணலனாலும் பண்ணலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை எல்லாமே ஒரு பேனில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் இருக்க ஈரப்பதம்லாம் குறைஞ்சி நல்லா வறுபடணும். அந்தளவுக்கு நம்ம கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அரைக்கும் போது நல்லா பொடியாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு பொடி மாதிரி நல்லா வராது. அதனால் கருவேப்பிலையை நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸுக்கு கருவேப்பிலையை வறுத்தா ரெடி ஆயிரும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு 2 தடவை இந்த கருவேப்பிலை பொடியை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதுமையில் கூட நீங்கள் இளமையாக இருக்கலாம். கண்ணுக்கும் ரொம்ப நல்லது, முடியும் நல்லா வளரும். பாருங்க, இப்போ நல்லா வறுத்தாச்சு. கையில் எப்படி நம்ம எடுத்து பார்க்கும்போது உடையணும். நீங்கள் இந்த பொடியை சாதத்தில் போட்டு கூட சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாமே நல்லா ஆறிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து வறுத்து வச்சதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை இதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு பொடியாக திரிச்சாச்சு. இப்போ மீதி இருக்க கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லா கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பராக நமக்கு பொடி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த ஹெல்த்தியான பொடி ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.